நாங்கள் அதோட ரோட்டுக்கு வரக்கூடாது. போடுங்க ரெண்டு பேருமா. தலைவர் பிடிச்சு போடன் சந்தோஷமா. மயிலட்டி மக்கள் சார்பாக
நன்றி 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 நன்றி.
நான் இந்த மூஞ்சிய
நன்றி.
பொழுது வேறு யாருமல்ல, மீனவர்களே கூடுதலாக பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, அத்தோடு சேர்ந்து மேலும் பல்வேறு பிரச்சனைகள் தோற்றம் பெற்றிருக்கின்றது. அப்போ இந்த தோற்றம் பெற்றிருக்கின்ற இந்த பிரச்சனைகளுக்கு ஏதாவது ஒரு வழியில் தீர்வினை தேடிக்கொள்ள வேண்டும். இன்னும் சில நாட்களில் மழை அதிகமாக பெய்யக்கூடும் என்று வானிலை அறிக்கைகள் எதிர்வு கூறப்படுகின்றது. அப்போ அவ்வாறான நிலைமைகள் ஏற்படுகின்ற பொழுது உண்மையிலேயே அந்த பிரச்சனையிலிருந்து மக்களை மீட்டெடுப்பதற்கு, மீட்டுக்கொள்வதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படவும், அதற்கான செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கும், அதற்காக உரிய அதிகாரிகளை கண்டு சந்தித்து அவர்களுக்கு அறிவுறுத்தல் விடுப்பதற்குமே விசேடமாக நான் இன்று வருகை தந்தேன். அந்த வகையில் நாங்கள் இப்பொழுது பலரை சந்தித்திருக்கின்றோம், பல பிரதேசங்களுக்கு சென்றோம். இன்றைக்கு வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு சில கிராமங்கள் இன்னமும் வெள்ளம் நிரம்பி வழிகின்ற ஒரு நிலைமையை காணக்கூடியதாக இருக்கின்றது. அதனால் இந்த பிரச்சனையை நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது காலாகாலத்துக்கு வருகின்ற பிரச்சனையாகவே இருக்கின்றது. மழை வருகின்ற பொழுது நாங்கள் அனைவருமே ஒன்று பாடசாலையை நோக்கி அல்லது வேறு ஏதாவது ஒரு திசையை நோக்கி ஓடுகின்ற, மாத கணக்கில் அங்கு தங்கி வாழுகின்ற ஒரு நிரந்தரமற்ற ஒரு ஸ்திரமற்ற என்ன ஆடு மாடுகளை போன்று ஒரு நிலைக்கு ஒரு சில பிரதேசங்களில் வாழ்கின்ற மக்கள் தள்ளப்பட்டிருக்கின்றனர். இந்த நிலைமை தொடரக்கூடாது. இனி என்கிட்ட அவர்கள் வேறு யாருமில்ல, நமது மக்கள். அப்போ நமது மக்களுடைய வாழ்க்கை இப்படியாக இருந்தால் இன்றைக்கு மற்றவர்களை பற்றி நாங்கள் என்ன கதைப்பது? அப்போ அந்த வகையில் நிச்சயமாக அந்த மக்களுடைய வாழ்க்கையை மக்களுடைய வாழ்க்கையாக மாற்றி அமைக்கின்ற செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும். அதற்காக நாங்கள் இப்போ எதிர்பார்க்கின்றோம் எதிர்வரும் காலங்களில் பல்வேறு நடவடிக்கைகள் எடுப்பதற்கு. அப்போ அந்த நடவடிக்கைகளுக்கு எங்களுக்கு அத்தியாவசியமாக தேவை இருக்கின்றது. உங்களுடைய கடல் தொழிலாளர் அமைப்புகள் அனைத்தையும் ஒன்று கூட்டி அவர்களுடைய ஒத்துழைப்பையும் பெற்றுக்கொண்டு நிச்சயமாக எங்களுடைய பிரதேச
ஒரு 10 விதமான அதெல்லாம் அப்படி வச்சிருக்கோம். அப்ப நம்ம அதை நீங்கள் அதை பார்த்து கூடிய அளவு அவர்களுக்கு உதவி செய்ய.
ஒரு விஷயம் நான் சொல்கிறேன் தோழர், இப்போ நான் இன்னமும் இந்த வேலைகளை ஆரம்பிக்கலாம். யாழ்ப்பாணத்தில் நான் தோழர்கள் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க தான் வந்தேன். சரியா? இன்னும் எங்களோட வேலைகளை ஆரம்பிக்கலை. நான் வேலைகளை ஆரம்பிக்க போகிறது உங்களோட கதைச்சு தான். சரியா? அதில் எந்த மாற்றமும் இல்லை. சரியா?
என்னும் ஒன்று தோழர்,
யாருக்கு நம்ம முன்னுரிமை கொடுக்கணுமோ அதுகளை நம்ம
என்னும் ஒன்று தோழர் என்னென்றால், நீங்கள் அடிக்கடி சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள் பக்கசார்பு பக்கசார்பு.
ம்
நாங்கள் வந்து இந்த இடத்துல இது வந்து மக்களின் பிரதிநிதிகள் இருக்கிற இடம்.
ம்
இங்கே வந்து எந்த அரசியல்வாதிக்கும் இடமில்லை. என்னுடைய தலைமையின் கீழே நான் 2 மாதம்தான் இந்த தலைமையை இந்த பொறுப்படுத்திருக்கேன்.
ம் ம்
நான் நியமனத்தில் வந்திருக்கேன் 2 மாதம் மட்டும். அதாவது எலெக்ஷனுக்கு முதல் வந்திருந்தாலும் இங்கே எத்தனையோ கட்சிகள் வந்த பொழுது நான் யாருக்கும் அனுமதி கொடுக்கவில்லை.
ம் ம்
இது வந்து மீனவ சமூகத்தின் பெட்டோஸ். இங்கே வந்து அதிகாரம் வந்து மீனவ சங்கத்துக்கு மட்டும்தான் ஒழிய அரசியல்வாதிக்கு எவருக்கும் இங்கே அதிகாரம் இல்லை என்று எல்லாரையும் கலைச்சி விட்டுறாங்க. அது முதல். அதை வெளியில் இருக்கிறவங்க சார் வந்து அதை சொல்கிறாங்க அப்படி இப்படி என்று. ஆனால் நான் 2 மாதத்துக்கு முதல் இங்கே வந்தபடியாக எனக்கு வெளியில் இருக்கிறதுக்கு வந்து யாரையும் ஆதரிக்கிறதுக்கு எனக்கு ஜனநாயக முறைப்படி எனக்கு உரிமை இருக்குது சார். ஆனால் வந்து இங்கே கட்சியை வந்து கட்சிக்கு இதை வந்து நாங்கள் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளவும் மாட்டோம், அதுக்கு அனுமதி கொடுக்கவும் மாட்டோம்.
ம்
அதை விட வெளியில இருந்து அவற்றியாக்கள் இவற்றியாக்கள் என்று உங்களுக்கு குறைகளை கூறிக்கொண்டு வர்றாங்க. அதை சுத்தமாக நீங்கள் அதை நம்புங்கோ.
இல்லை இல்லை ஒரு
நாங்கள் யார்கிட்டையும் வந்து ஒரு ரூபா 10 காசு வேண்டாமல் தான் இந்த இடத்துல வேலை செய்கிறோம். தோழர், எங்களுக்கு வேதனையாக இருக்குது.
ஓ
வெளியில் இருக்கிறவற்றை கதையை உங்களுக்கு போடுறாங்க அப்படி இப்படி அவற்றியாக்கள்.
இல்லை ஒரு விஷயம் இல்லை இல்லை
நாங்கள் யாரும் உங்களுடைய அரசாங்கம் வந்தாலும் சேவை செய்வோம் தோழர், அடுத்த அரசாங்கம் வந்தாலும் தோழர் சேவை செய்வோம்.
ஒரு உண்மை ஒரு உண்மை இருக்கு.
சேவைக்காக வேண்டி தான் நாங்கள் வந்திருக்கோம்.
நான் ஒரு விஷயத்தை சொல்லவா? எங்ககிட்ட வந்து பலரும் பல கதைகள் சொல்கிறது இருக்கும். ஆனால் எங்களை வந்து ஒன்றும் மறந்துடாங்க, யாரோட பொறியிலையும் நாங்கள் விழமாட்டோம்.
நாங்கள் வந்து இப்போ கஷ்டப்பட்டு சில பேர் வந்து 2 போட் எடுத்துருக்குறாங்க, சில பேர் 3 போட் வச்சுக்கிறாங்க. அனைத்து கடற்தொழிலாளிகளுக்கும் அந்த வேலை கிடைக்கக்கூடிய மாதிரி சார் நீங்கள் உதவி செய்யணும்.
ஒரு உண்மை இருக்குது. நாங்கள் சொல்லியிருந்தோம், அதாவது இப்பொழுது தயாரிக்கப்பட்டிருக்கின்ற பட்டியல் ஒன்று இருக்குதான். இப்போ அந்த பட்டியல் மாத்திரம் நடக்கும். அந்த பாருங்க, அனுரோட ஆட்சி வந்து பட்டியலை மாற்றி போட்டாங்க, அதனால எங்களுக்கு கொடுக்க இல்லை வைக்கலைன்னு சொல்கிற கதை இருக்கும். அதனால நாங்கள் அதை மாற்ற இல்லை. கொடுக்குறது கொடுங்கப்பா, கொடுத்து முடிங்க, அடுத்து எங்கட விளையாட்டு தானே. நாங்கள் அப்படி செய்ய போகிறது இல்லை. நாங்கள் யாரையும் மூஞ்ச பார்த்து அவர் சிரிக்கிறாரு அவர் வெள்ளையாக இருக்காருன்னு பார்த்து நாங்கள் கொடுக்க போகிறதுன்னா இல்லை. யாருக்கு கொடுக்கணும் அது நாங்கள் கொடுப்போம். சரியா?
கூடுதலாக வந்து இப்போ.
ஓ ஒன்று. ரெண்டாவது, இப்போ நீங்கள் சொல்கிறது மாதிரி இங்கே வலைகள் இருக்குது, லட்சக்கணக்கான வலைகள் இருக்குது, உண்மை. இது சம்பந்தமாக நாளைக்கு நாங்கள் இது சம்பந்தமாக மேலதிகமாகவும் அலசி ஆராய்ந்து பார்த்துட்டு அது சம்பந்தமான முடிவினையும் எடுப்பதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். அதே போன்று இது நாள் வரைக்கும் வழங்கப்பட்ட அந்த ஏனையவர்களுடைய சிபார்சின் பேரில் வழங்கப்பட்ட அனைத்தையும் நிறுத்துவதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்திருக்கணும். அதனால் வேண்டி இனி